அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் இன்று ஓதப்பட்ட எல்லா வசனங்களையும் அல்லாஹ் நிறைவாக ஏற்று அதனுடைய முழுமையான நன்மைகளை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நாம் நோற்ற எல்லா நோன்பையும் அல்லாஹ் கபூல் செய்து அதனுடைய குறைகளை எல்லாம் அல்லாஹ் நீக்கி நிறைவான நன்மைகளை பெற்றதாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே ஒரு வசனத்திலே அல்லாஹ் சொல்வான், உங்களுக்கு பிடிக்காதவற்றை பிறருக்கு தான தர்மம் செய்யாதவரை நன்மைகளை நீங்கள் பெற முடியாது என்பதாக அல்லாஹ் சொல்லித் தருவான். இந்த வசனம் யாருக்கு முழுமையாக பொருந்தும்னா சஹாபா பெருமக்களுக்கு தான். அவங்க தான் எந்த ஆயத்தை இறங்கினாலும் சரி உடனடியாக அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை பெற்றிருந்தாங்க. முன்னால் வாழ்ந்த யூதர்கள், அந்த யூதர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, இறை வசனம் அவங்களுக்கு வந்துச்சுன்னா அந்த வசனத்தை ஏற்றுக்கிடுவாங்க. ஆனால் தீர்ப்பு எதை வச்சு செய்கிறது அப்படின்னு வர்ற சமயத்தில் இறைமறை வசனத்தை அப்படி பின்னால் விட்டுருவாங்க. விட்டுட்டு தன்னுடைய மனசு என்ன சொல்லுதோ அதை ஏற்றுக்கிடுவாங்க. இது யூதருடைய யதார்த்தமான பழக்கம். அல்லாஹ் திருமறையில் அதையும் சொல்கிறான். சஹாபா பெருமக்கள் எப்படி இருந்தாங்கன்னா, அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, இந்த ரெண்டுலையும் ஏதாவது மாற்றமான கருத்து இருந்துச்சுன்னா அதை ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஒரு தடவை ஒரு சஹாபி ஃபஜ்ர்னுடைய நேரம், ஃபஜ்ர் பாங்கு சொல்லப்பட்டதற்கு பின்னால் சுன்னத் தொழுகிறாங்க. மார்க்க சட்டம் என்னென்னா, ஃபஜ்ருடைய நேரத்தில் சுன்னத்தை தவிர எந்த தொழுகையுமே தொழக்கூடாது. சுன்னத்தை தொழுதாச்சுன்னா அதோட திக்ரு துவால தான் இருக்கணுமே தவிர எந்த நஃபிலான தொழுகையும் தொழக்கூடாது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத். ஒரு சஹாபி எந்திரிச்சாங்க, நஃபிலான தொழுகையை தொழுதுகிட்டே இருந்தாங்க. சயீது ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபியை கூப்பிட்டாங்க, உங்களுக்கு என்ன வந்துச்சு, ஏன் தேவையில்லாமல் தொழுதுட்டு இருக்கிறீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை தவிர வேற எதையுமே தொழ மாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேகமாக தொழக்கூடிய தொழுகைன்னா ஃபஜ்ருடைய முந்திய தொழுகை, ரொம்ப சுருக்கமாக தொழக்கூடிய தொழுகைன்னாலும் கூட ஃபஜ்ருடைய முன் சுன்னத். அவ்வளோ வேகமாக தொழுதுட்டு திக்ர் துஆல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈடுபடுவாங்க. அப்போ அந்த சஹாபியை கண்டிச்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்கு மாற்றமாக நீங்க செய்றீங்களே, அப்படி செய்யக்கூடாது என்பதாக கண்டித்ததை பார்க்கின்றோம். சஹாபா பெருமக்கள் ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம் குர்ஆனுடைய ஒரே ஒரு வசனம். அந்த வசனம் அன்னைக்கு மட்டும்தான் அமல் செய்யப்பட்டுச்சு. அதுக்கு பின்னாடி இதுவரை அமலே கிடையாது. அந்த குர்ஆனுடைய வசனம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறதுக்கு சஹாபா பெருமக்கள்லாம் வருவாங்க.
கூட்டம் கூட்டமாக வருவாங்க. வந்தவங்க வந்தமா வேலை முடிஞ்சா போனோமா அப்படி கிடையாது. உட்கார்ந்து மணிக்கணக்கில் பேசிக்கிட்டே உட்கார்ந்துருப்பாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சிரமத்தை ஏற்படுத்துச்சு. அவங்க யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க, கஷ்டமா இருக்குப்பா எந்திரிச்சு போப்பான்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ அல்லாஹ் ஒரு குர்ஆனுடைய வசனத்தை இறக்குனா, ஒரு தந்திரமா ஒரு வசனத்தை இறக்குனா, யாராவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க போகணும்னா சும்மா வீசின கையா வெறுங்கையா போகக்கூடாது, கையில் ஏதாவது ஹதியாவை கொண்டு போகணும். நபிக்கு ஹதியாவை கொடுத்துட்டு தான் நீங்கள் பேசணும் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்கிட்டான். இந்த வசனம் இறங்குனதுக்கு பின்னாடி ஏழ்மையான சஹாபா பெருமக்கள்லாம் இனிமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பார்க்கறது, எப்படி பேசுறது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் இந்த சமயத்தில் இந்த வசனம் இறங்குற உடனேயே ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த வசனத்தை பார்த்தாங்க. நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம், கையில தான் ஹதியா வச்சுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில கொடுத்துட்டு அதுக்கு பின்னாடி பேசணும் அப்படின்னு அல்லாஹ் வசனத்தை இறக்கி இருக்கிறான். நமக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம் சொல்லி கையில் ஒரு குறிப்பிட்ட ஹதியாவை எடுத்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்துல கொடுத்தாங்க. அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் உரையாடிட்டு திரும்பி வந்தாங்க. அல்லாஹ் குர்ஆன் ஆயத்தை மாத்திட்டான், இனிமேல் அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை அல்லாஹ் இறக்கிட்டான். அதுக்கப்புறம் இன்று ஓதப்பட்ட வசனங்களில் லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகூ மிம்மா துஹிப்பூன், உங்களுக்கு பிரியமானதை நீங்கள் பிறருக்கு தானமாக வழங்கும் வரை நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த ஆயத்தை இறங்கிச்சு. அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்தாங்க, யா ரசூலல்லாஹ், பைரஹான்னு சொல்லக்கூடிய தோட்டம், இந்த தோட்டத்தில் நீங்க அடிக்கடி என்னுடைய தோட்டத்துக்கு வர்றீங்க, அந்த தோட்டத்தில் உட்கார்ந்து அங்கே கிடைக்கக்கூடிய கிணத்தினுடைய தண்ணீர் ரொம்ப மதுரமா இருக்குது, அந்த தண்ணியை விரும்பி குடிக்கிறீங்க, அந்த தோட்டத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் வக்ஃபு செய்து விட்டேன் என்பதாக அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முத வக்ஃபு செய்றாங்க. யா ரசூலல்லாஹ், உங்களுக்கே தந்தேன்னு சொந்தமா வச்சுக்கிறீங்கன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு தேவையில்லைப்பா, கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா உன்னுடைய சொந்த பந்தங்களுக்கு கொடு, அதை தாண்டி நீ கொடுக்கணும்னா முஸ்லீம் சமுதாயத்துக்கு கொடு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உடனே இந்த சஹாபி, யா ரசூலல்லாஹ், இஸ்லாமிய சமுதாயத்திற்காக வேண்டி வக்ஃபு செய்து விட்டேன், குறிப்பாக அந்த தோட்டத்தை நீங்கள் அதிகமாக புழங்கிக் கொள்ளலாம் என்பதாக உரிமை வழங்கினார்கள். காரணம், இறை வசனம் வந்ததற்கு பின்பாக அதை அமுல்படுத்தக்கூடியதிலே சஹாபா பெருமக்கள் தீவிரமாக இருந்தார்கள் என்ற செய்திகளை பார்க்கின்றோம். எனவே இறை வசனங்களை ஓதுகின்றோம், கேட்கின்றோம், அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை பெற்றவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவனா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.